உடையார்பாளையம், அரியலூர், இது ரெண்டும் தான் ஜமீன் டைட்டில். இந்த வன்னிக்குல பிரம்ம வன்னிக்குல சத்திரியான்னு உடையார்பாளையம் அண்ட் அரியலூர் தான். மீதெல்லாம் பாளையப்பட்டு. இவாளை சேர்ந்தவர்கள்லாம் ஜமீன் இல்லை. இவா ரெண்டு பேருக்கு தான் ஜமீன் டைட்டில். தாத்தா கட்சி உரங்கப்ப காலாக்கத்தோடைய 23வது பட்டம், தாப்பனார் கட்சி சின்ன நல்லப்ப காலாக்கத்தோடைங்கிறது 24வது பட்டம், 25வது தமிழ்நார், அதாவது மூத்த வாரிசு கிராமத்தில் அவர் 25 கட்சி உரங்கப்ப காலாக்கத்தோடையார்னு பேர். அவள் தான் கடைசியாக ஜமீன் எடுத்துக்கொண்ட போது ஜமீன்தாராக இருந்தவரும். நாங்கள் 4 பேரில் நான் ஒண்டி தான் இருக்க, மீதி அண்ணா தம்பியெல்லாம் காண சென்று விட்டார்கள். இந்த 365 கிராமங்கள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்த பிற்பாடு 300 கிராமத்தை எடுத்து 64 கிராமம் மட்டும் இந்த ஜமீன் ஒழிப்பு வரையில் இருந்த வந்த கிராமங்கள். பண்ண கிராமங்கள்லாம் ஒரு 4 ஏகப்பட்ட பண்ண கிராமங்கள்லாம் அதெல்லாம் பெண்களுக்கு சீதனம் கொடுத்தது போக மீதி ஒரு 4-5 கிராமங்கள்லாம் இருக்குது. அதுலேயே தான் இப்போ பண்ண கிராமத்தில் தான் இப்போது சொந்த நிலங்கள்லாம் இருக்குது. இப்போ இருக்கிறதுல இப்போ சுமார் 100 காணி போல நிலம் இருக்குது. இருந்தாலும் பல சட்டங்களால் அது அதனுடைய முழுமையான வருமானம் கிடைக்காமல் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். இங்கே பழைய கட்டடம் 300 வருஷத்தை தாண்டின கட்டடங்கள்லாம் இப்போ பார்க்கக்கூடிய கட்டடங்கள்லாம் 300 வருஷத்தை சேர்ந்தது. 25 ஏக்கரில் இருக்குது இந்த அரண்மனை பூரா. இப்போ பல அதை மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாத காரணத்தால் கெட்டு போய் எல்லாம் ரொம்ப கொஞ்சம் ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப கேவலமான ஒரு நிலையில் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச 3 யானை, 40 குதிரைகள், 5 ஒட்டகம், சுமார் 1000 பசுமாடுகள்லாம் இருந்த ஒரு குடும்பம். இப்போ பல காரணத்தினால அவையெல்லாம் இப்போ வச்சு பராமரிக்கவும் முடியல. அப்புறம் வச்சுக்கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லாமல் அதை இப்போ அந்த பரிவாரங்கள்லாம் குறைஞ்சிட்டுது. இப்போ இருக்கிற சொத்து போதும். அது சர்க்காருடைய பல சட்டங்களான அதனால் முழுமையான பலன் இல்லாமல் கஷ்டப்பட வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறது. இப்போ நமக்கு பசங்க பையன்கள் பெண்கள்லாம் இருக்கிறார்கள். அதெல்லாம் கல்யாணம் இன்னும் 2 பையனும் கல்யாணம் ஆகணும். இப்போ சர்க்கார் இப்போ எவ்வளோ ஒத்தாசை செய்கிறாங்க எங்களுக்கெல்லாம். இப்போ சர்க்காருடைய சட்டத்தினால் பாதிக்கப்பட்டதுனால சர்க்கார்லேயே எங்களுக்கு ஒத்தாசை செய்யலாம். அது பழைய பல கட்சிக்காரங்களும் மாறி மாறி வந்தும் காமராஜ் இருந்த வரைக்கும் அந்த ஜமீன் எடுத்துக்கிட்டாலும் அவ காங்கிரஸ் ஜமீன்லாம் காங்கிரஸ்காரங்க ஜமீன்களுக்கெல்லாம் ஒத்தாசை பண்ணார்கள். அதுக்கப்புறம் இப்போ வர கட்சி எல்லாம் ஒன்றும் அவ்வளோ ஆர்வம் கொள்ளல, நாங்களும் கேட்கவும் இல்லை, கேட்டும் நடக்கலை. அதனால் இப்போ அவ்வளோ அதனால் கஷ்டப்படுது. இப்பயும் சர்க்கார் பார்த்து செய்யணும்னா செய்யலாம். படித்த நான் 2-3 பசங்க படித்து டிகிரி ஹோல்டர் இருக்கார்கள். மீதி அவளுக்கெல்லாம் சர்க்காரில் வேலை கொடுக்கலாம். எங்கள் போல வயது முதல் கிட்டத்தட்ட 80 வயசு நெருக்கம் எங்கள் மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சர்க்காரில் ஒத்தாசை பண்ணலாம். இந்த மாதிரி கட்டடங்களையும் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு அவ உதவி புரிஞ்சால் நான் உதவியாக இருக்கும். 2 கோயில் இருக்கிறது. ஸ்ரீ பயணீஸ்வரர் ஆலயம், பிரசன்ன வெங்கடேச பெருமாள், குலதெய்வமான பெரியாண்டவன், பாட்னாருடைய சமாதியெல்லாம் அதை பரிபாலனை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வருவாய் இல்லாததுனால அதெல்லாம் கொஞ்சம் செய்ய முடியாத ஒரு நிலையில் இருக்குது. இந்த தெப்ப உற்சவம் இப்போது நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற தெப்பங்களை திருவாரூர் உடையார்பாளையம் தெப்பம் தான் மிக பெயர் பெற்றது. அது இப்போது நடத்த முடியாத ஒரு நிலையில் பெரும் உற்சவங்கள்லாம் அரண்மனை உபயம் இப்போ அதை செய்ய முடியல. இப்படி நிற்கிறது. பெரிய நாதஸ்வர வித்வான்கள்லாம் ராஜரத்னம்பிள்ளை இன்னும் அது மாதிரி பெரும் வித்வான்கள்லாம் வந்திருந்த இடம். உவே சாமிநாதையர் தமிழ் புலவர், கணம் கிருஷ்ணய்யர், வீணை வித்வான் மகா வைத்தியநாயகர் போன்ற பெரும் வித்வான்கள்லாம் வந்திருந்து இந்த சமஸ்தானத்தில் இருந்திருக்கிறார்கள். அப்போ கணம் கிருஷ்ணய்யர் காலத்தில் தஞ்சாவூர் சிவாஜி தர்பாருக்கும் உடையார்பாளையம் இங்கேயே இந்த இதற்கும் அவளுக்கும் தொடர்பு உண்டு. ஒரு சக வித்வான்கள்லாம் நீ காட்டில் போய் இருக்கையா, தஞ்சாவூர் ராஜாட்ட இருக்கலாமேன்னதுக்கு தஞ்சாவூர் ராஜாவோட கனகாப சுந்தரி இவரங்கனுடைய சிறக்கம்பத்துக்கு ஈடாவாது. அது மாதிரி பெரும் புலவர்கள்லாம் ஆதரித்த இடம். இப்போ பல நெருக்கடியினால் அப்படி அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. இப்பயும் வித்வான்கள்லாம் வர்றாரு, ஏதோ முடிஞ்சதை எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம். பழைய மாதிரி செய்ய முடியல. வந்து காமாட்சி அந்த முஸ்லீம் காலத்து கழகத்தில் காஞ்சி காமாட்சி, காஞ்சி வரதராஜ பெருமாள், ஸ்ரீமுஷ்ணம் பூவராகன், நடராஜரை இங்கே வந்து இருந்ததாக ஒரு சரித்திரம். அது காமாட்சி, பங்காரு காமாட்சி. அப்புறம் இங்கே 30 வருஷம் போல் இந்த சிவாலயத்தில் இருந்திருக்கு. மடங்கள்லாம் இங்கே 30 வருஷம் போல் இருந்து அதுக்கப்புறம் ஒரு தஞ்சாவூர் ஜில்லாவில் போய் ஒரு புள்ள பண்ணையில் இருந்துட்டு அப்புறம் சிவாஜி தஞ்சாவூர் மகாராஜா கொண்டு வச்சிருந்தா அங்கேயே காமாட்சி அங்கேயே மேலே வீதியில் இப்போ கோயில் கட்டி கொடுத்து அங்கேயே வச்சுக்கிட்டார், வைத்து கொண்டார்கள். மடம் மட்டும் கும்பகோணத்தில் வந்துவிட்டது. காஞ்சி மகா பெரியவா அப்போ அண்மையில் இருந்த நம்மளுடைய நடமாடும் தெய்வமாக இருந்த காஞ்சி பெரியவா 3 தடவை இந்த நம்ம ஆலயத்தில் வந்து இருந்து தங்கி பூஜையெல்லாம் பண்ணி நம்ம தகப்பனார் காலத்தில் பெரும் அவளுக்கு ஒத்தாசை பண்ணி, உடையார்பாளையம் இல்லைன்னா காஞ்சி மடம் இல்லை. காஞ்சி காமாட்சியை காப்பாற்றி கொடுத்ததுனால அவளும் வா மேலே அவ்வளவு விசுவாசமாக இருந்தார்கள். நாங்களும் அவளுக்கு கைங்கரியங்கள்லாம் செய்தோம். இப்போ அவளுக்கெல்லாம் அவ்வளோ செய்ய முடியல. நாலஞ்சு மடங்களெல்லாம் பூரா உடையார்பாளையம் சமஸ்தானத்தினுடைய ஆதரவால் இருந்த ஒரு நேரம். இங்கே இன்னும் தருமபுரம் மடம், திருவாடுதுறை மடம்னு இடம்லாம் இருக்குது. அந்த முஸ்லீம் படையெடுப்பு காலத்தில் இங்கே தங்கியிருந்து அவளுக்கு ஒத்தாசை பண்ணி காமாட்சி பெரும் கோயிலில் உள்ள விக்கிரகத்தெல்லாம் காப்பாற்றி கொடுத்த ஒரு குடும்பம். இப்போ எங்களை காப்பாற்றுறதுக்கு சர்க்காரில் ஒத்தாசை பண்ணால் நல்லாயிருக்கும்.
இவருக்கு ராஜ்குமார் உடையார், பழனியப்பன் உடையார், ததீஷ்குமார் உடையார், ஜெயக்குமார் உடையார், விஜயகுமார் உடையார், பரணீஸ்வர சிவகுமார் உடையார், நந்தகுமார் உடையார் என 6 மகன்கள். இந்த அரண்மனையில் பெரிய குழந்தை ராஜா மற்றும் அவரது தம்பி சின்ன குழந்தை ராஜா ஆகியோரது குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர்.
வணக்கம், வாங்க. இது செகண்ட் தர்பார் ஹால்னு பேர். இதில் வந்து 64 கிராமங்களில் இருக்கிற விவோ கணக்கு பிள்ளைங்களாம் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு அரசாட்சி பண்ணுறது. ராஜா அங்கே உட்காந்துருப்பாங்க. இதில் இவங்க என்னென்ன மராமத்து செய்யணும், என்னென்ன செய்கிறது ஒவ்வொரு வருஷத்துக்கு அப்படின்னு செய்கிற இடம் இது தர்பார் ஹால். இது பல்லாக்கு. ராஜாக்கள் ராணிகள்லாம் வந்து பல்லாக்கில் போகிறாங்க. இது ராணிக்கு தனி பல்லாக்கு, ராஜாவுக்கு தனி பல்லாக்கு. ரெண்டு பக்கமும் 16 16 ஆள், ஒரு இடத்துக்கு 16 ஆள் தூக்குவாங்க. இது நெற்களஞ்சியம். இது உள்ளார அரண்மனைக்கு வேண்டியது, மக்களுக்கு வேண்டிய நெற்கள்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இதை அப்படியே மூடிட்டா இது ஒன்றும் தெரியாது, ஒரு ஃபோட்டோ இருக்கிறாப்புல இருக்கும். பஞ்ச காலத்தில், வறுமை காலத்தில் இதுலேருந்து எடுத்துடுவாங்க. இது அம்பாரின்னு பேர். யானைக்கு மேலே கட்டுறது. இது ஃபுல்லாக வந்து வெள்ளி கவச்சம் போட்டுன்னு இருப்பாங்க பழைய காலத்தில். மேலே ஒரு அம்பாரி, கீழே ஒரு அம்பாரி. இது போர்முரஸ். இது நகரான்னு சொல்லக்கூடியது. இது ஒட்டகத்து மேலே வச்சு அடிக்கிறது.
இது நித்திரக்குடம்னு பேர். இந்த வந்து ராஜா ராணிகள்லாம் ரெஸ்ட் ஹவுஸ். இது அந்தப்புறம்னு சொல்லக்கூடிய இடம். இந்த இடம் செய்ய நோன்பு செய்கிற இடம் இது. ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளியில் வர செய்யக்கூடிய விழாவில் வரலட்சுமி நோம்புன்னு ஒன்று. ஒரு பக்கம் வந்து ராமாயணம், ஒரு பக்கம் மகாபாரதம் இது இருக்கும். இது நகராசாவடின்னு பேர். இதை வந்து ஒவ்வொரு நேரத்துக்கும் 6 மணிக்கு 12 மணிக்கு இது நகரம் அடிக்கிறது. இதை வச்சு தான் வேலைக்கு போவாங்க எல்லோரும். ஜமீன் காலத்தில் 6 யானை இருந்தது. அந்த 6 யானைக்கும் சோறு வடித்து போடுற அண்டா இது. இந்த இடத்துக்கு பேர் குதிரை லாயன்னு பேர். இது வந்து 64 குதிரைகள் இருக்கும். இங்கே வந்து பட்டத்து குதிரைங்கிறது தான் ரொம்ப மெயினான விசேஷம். இந்த பட்டத்து குதிரைக்கு வந்து காலில் தண்டை, இந்த ஜடையில் வெள்ளி கொலுசு, ஜடநாகம் எல்லாம் போட்டிருக்கோம். இதில் வந்து இங்கே வெள்ளி இது கொள்ளு வைக்கிற இடம் அமைய அமையாது இந்த இடத்துல. இதில் வந்து 64 குதிரை இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு குதிரை. இப்போ பார்க்குற இடம் வந்து நாணயசாலைன்னு பேர். அப்போ உடையார்பாளையம் ஜமீன் வந்து தன்னுடைய கிராமத்துக்கு, தன்னுடைய உட்பட்ட ஜமீனுக்கு உட்பட்ட இடத்துக்கு பூரா அவங்களுடைய நாணயம். இதை வந்து செட்டியார் கூடம்னு சொல்லுவோம். இந்த நாணயம் அடிக்கிற பொறுப்பை செட்டியார்கள்ட்ட ஒப்படைச்சதுனால இது வந்து செட்டியார் கூடம்னு பேர். இந்த நாணயம் அடித்ததுக்கான இடங்கள்.
பல்லவ மரபினரான உடையார்பாளையம் அரசர்கள் மழவர்குடியைச் சேர்ந்த அரியலூர் பாளையக்காரர்களுடன், சோழர்குடியைச் சேர்ந்த பிச்சாவரம் பாளையக்காரர்களுடனும், கச்சிராயரான முகாசாபரூர் பாளையக்காரர்களுடனும், ஆண்டியப்ப உடையார் பட்டம் கொண்ட கடலங்குடி பாளையக்காரர்களுடனும் திருமண உறவு கொண்டார்கள். உவே சாமிநாதையர் உள்ளிட்ட தமிழ் புலவர்களையும் சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான சியாமா சாஸ்திரிகளின் மகன் சுப்பராய சாஸ்திரி உள்ளிட்ட இசை மேதைகளையும் உடையார்பாளையம் அரசர்கள் ஆதரித்தனர். பழைய தென்னார்காடு, தஞ்சை மாவட்டங்களில் பெரும்பாலான ஆலயங்களுக்கு திருப்பணிகளும் செய்து வந்துள்ளனர். மொழிக்கும் இசைக்கும் நாட்டியத்திற்கும் ஓவியத்திற்கும் வீரத்துக்கும் சமயத்துக்கும் காவலாக விளங்கிய உடையார்பாளையம் அரசாங்கம் இன்று இல்லை. ஆனால் உடையார்பாளையம் அரண்மனையும் அதில் இருந்த ஆண்ட பரம்பரையும் இன்னும் உயிர்ப்போடுதான் இருக்கின்றன.